ஹாய். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
Happy Pongal.
நாங்கெல்லாம் இனிப்போட ஹாப்பி பொங்கல் சொல்கிறோம். கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு. மோசிகாவுக்கு கரும்பு சாப்பிட முடியல, என் பல்லு வலிக்குதான். ஏன்னா ஓட்ட ஆயிடுச்சு.
மூணு பல்லு விழுந்திருக்கு மொத்தம்.
அதனால அவளுக்கு கரும்பு கிடையாது, கரும்பு கேன்சல் ஆயிடுச்சு. என்ன மோசிகா?
அடுத்த பொங்கலுக்கான கரும்பு வரும்.
அவளுக்கு அடுத்த பொங்கலுக்கு தான் கரும்பு, இந்த பொங்கலுக்கு கரும்பு கிடையாது.
விழுந்துரும்.
அடுத்து எல்லா பல்லும் விழுந்துரும். என்ன மோசிமா? சரி, உங்க அப்பா என்ன செய்தாங்க?
அப்பா
மாட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு வராங்க. ஹாய் சொல்லுங்கம்மா.
Hi hi.
கையை விடு. ஏன்டி அப்பா மாதிரி கையாட்ட தெரியாதா? ஹாய் சொல்றாங்க. ஆமா, மோசி எங்க போயிட்ட? இதோ எங்க வந்துட்டா. ஓட்டப்பள்ளியை பாருங்க எல்லாரும். எல்லாரும் பொங்கலை நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லா கொண்டாடிட்டோம், ஜாலியாக கொண்டாடியாச்சு. கொண்டாடி முடிச்சு தான் இப்போ கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் கொண்டாடிட்டு இப்போ எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கக்காண்டி வந்துட்டோன்னே. இவங்கெல்லாம் தாத்தா பாட்டியை பார்க்க வந்துட்டாங்க. இவங்க இங்கே தான் இருக்காங்க. என்ன மோசிமா?
இவ மட்டும் தான் வந்திருக்கா.
ம், அவ வந்திருக்கா, நான் வந்திருக்கேன், ஹேமந்த் ஜாசன் வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் கெஸ்ட்டு, ஒன் டே கெஸ்ட்டு. அப்படிதானே மோசிகா? ஆ?
கரும்பு கடிக்க முடியாது.
அதை கடிக்க முடியல, அதை பல்ல வச்சுக்கின்னு. சரி, பாய் சொல்லிடுமா? Okay, bye.
Bye bye bye.
Bye bye.